Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம குடமிளகாய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. குடமிளகாய் சட்னி செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு குடமிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் பச்சை வாசனை போக ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த குடமிளகாயை வெங்காயத்து கூடவே சேர்த்து வதக்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பச்சை வாசனை போகாதுங்க. இந்த மெத்தடில் செய்கிறப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குடமிளகாய் பாருங்க, எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு கப்பில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா உளுந்த பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பாருங்க, உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா ஒரு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம இன்னைக்கு சிவப்பு குடமிளகாய் யூஸ் பண்றதுனால வரமிளகாய் யூஸ் பண்றோங்க. இதுவே நீங்க பச்சை குடமிளகாய் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பாருங்க, வெங்காயம் இது போல நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு புளியை கழுவி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இந்த குடமிளகாய் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்டா வதங்குற வரைக்கும் வதக்கி விடலாங்க. தக்காளி பாருங்க, நல்லா சாஃப்டா வதங்கினதும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த குடமிளகாயை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த குடமிளகாயில கேன்சர் வராம தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. அதனால நம்ம அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். பாருங்க, குடமிளகாயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை கழுவி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். கொத்தமல்லி சேர்த்த பின்னாடி நிறைய நேரம் வதக்க வேண்டாங்க. இது போல இந்த பச்சை நிறம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம வதக்கி வச்ச குடமிளகா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, குடமிளகாயை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தா இதுக்கு தாளிப்பே அவசியம் இல்லைங்க. நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட போறோம் அப்படிங்கறனால இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ குடமிளகாய் சட்னியை தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியை அடுப்புல வச்சுட்டோம். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துடலாங்க. நம்ம உடனே சட்னியை சாப்பிட போறோம்னா மட்டும் கடலப்பருப்பும் உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை சட்னியோட சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட குடமிளகாய் சட்னி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான குடமிளகாய் சட்னி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.